வணக்கம். மற்றும் ஒரு தினப்புயல் கலை நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இன்றைய தினப்புயல் கலை நிகழ்ச்சியிலே ஒரு முக்கியமான விடயமாக எங்களுடைய தமிழர் தாயகம் தேசியம் சுயநிர்ணய உரிமை என்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து தமிழர் தரப்பு, அதாவது டெலோ பிளாட் ஈபிஆர்எல்எஃப் இன்னும் சுயேட்சைகளாக தெரிவு செய்யப்பட்ட பலரும் இன்று ஒரு தங்களுடைய அந்த அந்த இலக்கை தவறி வேறு பாதையிலே அவர்கள் சென்று கொண்டிருப்பதை அரசியலிலே அவதானிக்க முடிகிறது. என்னவென்றால், இப்பொழுது எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் இந்த நாட்டில் இடம்பெற இருக்கிறது. உண்மையிலே ஒரு தமிழ் இனத்திற்கு தமிழ் இனத்திற்கு அந்த சுதந்திரம் இன்னும் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த நாட்டுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நாட்டுக்குள்ளே வாழுகின்ற தமிழ் பேசும் மக்களுக்கு அந்த சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பதே உண்மையான வரலாறு. ஆகவே இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் என்பது இந்த உலகத்தில் வாழுகின்ற இலங்கையை சார்ந்த அனைத்து மக்களுமே ஒரு கரிநாளாக இதனை கடைபிடிப்பது என்பது வழமையான ஒன்றாகவே இருந்து வந்தது. தொடர்ந்தும் அதனை கரிநாளாகவே அவர்கள் கடைபிடிப்பார்கள் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த அரசியல் தலைமைகள் என்பது காலத்துக்கு காலம் வேறுபடுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுதிலும் எங்களுடைய அந்த ஒரு இலை இந்த இலக்கை அடைவதற்கான ஒரு சூழ்நிலைகளை தடுக்கின்றவர்களாகவே இந்த அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் என்று கூறுபவர்கள் செயற்படுகின்றார்கள். குறிப்பாக அண்மையில் இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்தார். அவர் அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் கலந்து கொண்டிருந்தார். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பொழுது பௌத்த விகாரை தொடர்பாக, அதாவது அந்த அபிவிருத்திகள் தொடர்பாகவும் பேசப்பட்டு கொண்டிருந்த வேளையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு விடயத்தை கூறினார். இந்த தையிட்டியிலே இருக்கின்றதான ஆறு ஏக்கர் நிலப்பரப்பிலே கட்டப்பட்டிருக்கின்ற அந்த விகாரை இடிக்கப்பட வேண்டும், இடித்து அந்த காணிகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை கூறுகின்ற பொழுது சுயேட்சையாக தெரிவு செய்யப்பட்ட யாழ் மாவட்டத்திலே சுயேட்சையாக தெரிவு செய்யப்பட்ட மருத்துவர் அர்ஜுனா அவர்கள் இவர்கள் இதை வைத்துத்தான் அரசியல் பிழைப்பு நடத்துகின்றார்கள், அதை இடிக்காமல், அதை இடிப்பது சாத்தியமற்றது, அதை இடிக்காமல் அருகிலே அவர்களுக்கு இருக்கிற அந்த காணியை மாற்று வீடாக பெற்றுக் கொடுக்கலாம் என்கின்ற ஒரு கருத்தை அவருக்கு முன்வைத்தார். நேரடியாகவே இந்த சைக்கிள் கட்சிக்காரர்கள் இதைத்தான் செய்கின்றார்கள், இதை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துகின்றார்கள் என்ற விடயத்தை அவர் அந்த பகிரங்கமாகவே அந்த இடத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இதிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அதற்கான அடுத்த விடயங்களை அவர் அதில் கொடுக்கவில்லை. இருந்தாலும் அவர் அதுக்கு மாற்றீடாக அந்த காணிகளை வழங்க முடியாது, இந்த தையிட்டியில் இருக்கக்கூடிய அந்த விகாரையை உடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவிலேயே அவர் அந்த கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த சுயேட்சையிலே தெரிவு செய்யப்பட்டு வந்த மருத்துவர் அர்ஜுன் அவர்கள் அவர் பல தன்னை ஒரு அரசியல் விளம்பரசாரியாக தன்னை அதாவது இணையதளங்களூடாகவும் சமூக வலைத்தளங்களூடாக அவர் தன்னை அறிமுகம் செய்து வருகின்ற ஒரு நிலைப்பாட்டிலே, அது காலத்தோடு காலம் காலத்துக்கேற்ப நிலைப்பாட்டிலே அந்த நிலைப்பாடுகள் மாறி சென்றுவிடும். ஆனால் காலகாலமாக இந்த அறுபது வருட போராட்டம் காலம், அதாவது அகிம்சை வழியான போராட்டம், ஆயுத வழியிலான போராட்டங்கள் இந்த நாட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கிய நோக்கம் என்னவென்றால், உண்மையிலே எமக்கான அந்த தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமையை இலக்கை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான். இதிலே அவர் என்னை பொறுத்தவரையிலும் அவர் ஒரு மௌனமாக அந்த இடத்தில் இருந்திருக்கலாம். இதிலே பார்க்கின்ற பொழுது நாவக்குழியிலே கட்டப்படாத இடத்திலே அவர்கள் அந்த விகாரையை கட்டியிருக்கின்றார்கள். இதற்கு கூட மருத்துவர் அர்ஜுன் அவர்கள் சுயேட்சையில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் குரல் கொடுத்திருக்கலாம். அல்லது இந்த நீராவி பிள்ளையாரடி, அதாவது வன்னி மண்ணிலே இருக்கிறது, அங்கு வெடுக்கநாரி மலை, குருந்தூர் மலை, இப்படி என்றெல்லாம் பல இடங்களிலும் போராட்டங்கள் நடத்தப்பட்டது. ஆயிரம் பௌத்த சிலைகளை வடக்கு கிழக்கிலே அமைப்பதற்கான முன்னடவடிக்கைகளை மைத்ரிபால அரசாங்கம் கடந்த காலத்திலே முன்னெடுத்தது. அதனையும் அந்த போராட்ட களங்கள் எதிர்த்து வந்தது. இந்த சூழ்நிலையிலே பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்களுக்கான கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரம், அதுபோன்று பௌத்தர் சிலைகள், அத்துமீறிய காணிகள் அபகரிப்பு தொடர்பான விடயங்களை தொடர்ந்தும் இந்த தமிழ் மக்கள், தமிழ் தரப்புகள் பேசி வருகின்ற பொழுது இடையிலே அதனை குழப்பும் வகையிலே சுயேட்சையிலே தெரிவு செய்யப்பட்ட மருத்துவர் அர்ஜுன் அவர்கள் இவ்வாறான ஒரு கருத்தை தெரிவித்திருப்பது என்பது உண்மையிலே அது ஒரு அரசியல் நாகரிகமற்ற ஒரு தன்மையை, அதாவது வேண்டுமென்றே ஒரு வீம்புக்கு இழுக்கின்ற ஒரு நடவடிக்கையாக இதனை பார்க்க முடிகிறது. ஏன்னா இதனை இன்று தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் இதனை ஒரு தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தமிழ் தரப்புக்கிடையே மீண்டும் ஒரு கலவரங்களை உருவாக்கி தொடர்ந்து அவர்கள் அதில் அரசியல் குளிர் காய்வார்கள். ஏனென்றால் இன்று மூன்று ஆசனங்கள் இழக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே பார்க்கின்ற பொழுது உண்மையிலே தமிழ் மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த அரசியல்வாதிகளால் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அரசியல்வாதிகள் போலி அரசியலை நம்பி இன்று கிழக்கிலே அந்த அரசியல் காப்பாற்றப்பட்டிருக்கின்றது. கிழக்கிலே அவர்கள் தமிழ் தமிழ் மக்கள் த த ஒன்று இணைந்து தமிழ் மக்கள், அதாவது ஒரு தமிழ் தேசியத்திற்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இன்று தமிழ் தேசியத்திற்கு வடபகுதியிலே வாக்களிக்கவில்லை என்பது இங்குதான் முக்கியமான தலைவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். இருந்தும் இங்கு கோட்டை விடப்பட்டிருப்பது என்பது மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம். அரசியலிலே ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் பேசலாம், அல்லது யூடியூப்பில் பேசலாம், வாட்ஸ்அப், வைபர், இன்ஸ்டாகிராம், இப்படி ட்விட்டரிலே பேசலாம். இவைகள் எல்லாம் சமூக வலைத்தளங்களிலே இதனை ஒரு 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 தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே ஊடகங்கள் ஊடகங்கள் என்பது தற்பொழுது இவ்வாறான ஒரு உண்மையற்ற தன்மையை தங்களுடைய ஒரு விளம்பரத்திற்காக, தங்களுடைய வருமானத்திற்காக தலைப்புச் செய்திகளை போட்டு செய்கின்றார்கள். இன்று தேசிய தலைவர் பிரபாகரன் தொடர்பாக வாயை திறந்து அக்காலகட்டத்தில் பேசாதவர்கள் பேசுகின்றார்கள். இன்று ஆயுதமுனை போர் கட்டங்களை காணாதவர்கள் என்று பேசுகின்றார்கள், அதாவது சமூக வலைத்தளங்களிலே. ஆகவே இவர்கள் ஒரு பிழைப்புக்காக தங்கள் பிழைப்பை நடத்துகின்றார்கள். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் அந்த அரசியலைத்தான் செய்கின்றார்கள். ஆகவே எங்களுக்கான அந்த இலக்கை நாங்கள் இதுவரையிலும் நம் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கொண்ட அந்த இலக்கை நாம் இன்னும் அடையவில்லை. ஏனென்றால் இந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் அகிம்சை வழியிலான போராட்டங்களை முன்னெடுப்பதிலும் கூட பாரிய சிக்கல் தோற்றுவிக்கப்பட்டிருந்தது. அதாவது இப்படிப்பட்ட அதாவது அர்ஜுனா போன்ற அரசியல்வாதிகள் பேசுகின்ற அவர் தன்னுடைய வேலையை அல்லது அரசாங்கத்துடன் மோதுகின்றார், அரசாங்கத்துடன் பேசுகின்றார் என்பது அது நல்ல விடயம். அதாவது வந்து அரசாங்கத்திலே அண்ணன் சிவாஜிலிங்கம் கூட கடந்த காலங்களிலே குர்ராகளில் போய் போட்டியிட்டார். அப்பொழுது நகைத்தார்கள், புன்னகைத்தார்கள். அப்பொழுது அண்ணன் சிவாஜிலிங்கம் கூட இதைவிட பன்மடங்கு, அதாவது போலீஸ் மாதிபரோடு சண்டை பிடிப்பார். இப்பொழுது அண்ணன் சிவாஜிலிங்கம் ஓரளவு ஓய்ந்திருக்க தற்பொழுது அர்ஜுனா அவர்கள் ஒரு ஆக்ரோஷம் எடுத்திருக்கின்றார். ஒரு ஒரு கோமாளித்தனமான அரசியலை செய்து கொண்டு செல்லலாம் என்று. இதே போன்றுதான் சிவ அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்களும் ஒரு கோமாளித்தனமான அரசியல் செய்கிறார் என்பது விமர்சிக்கப்பட்டது. கோமாளித்தனமான அரசியல் செய்தாலும் அதை பற்றி பரவாயில்லை. அது எவ்வாறாக இருப்பினும் தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு திட்டம் என்கின்ற ஒரு விடயத்திலே நாம் மிகவும் ஒரு அக்கறை உள்ளவர்களாக செயல்பட வேண்டும் என்பதுதான் உண்மையான விடயமாகும். ஏனென்றால் இன்று தமிழர் தாயகம் ஆக்கிரமிக்கப்பட்ட பல பிரதேசங்கள் இருக்கின்றது. இன்று சட்டவிரோதமான புத்தர் சிலை, அதாவது பௌத்தர்களை இல்லாத இடங்களிலே பௌத்த சிலைகள் வைக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக பௌத்த தேரர்களும் விளக்கம் அளித்திருக்கிறார். அந்த நாவற்குழியிலே நாங்கள் அறிந்த வகையிலே, நான் அறிந்த வகையிலே சிறு சிறுவனாக இருந்த காலகட்டத்திலும் கூட அங்கு அந்த புத்தர் சிலை அங்கு இருக்கவில்லை. ஆனால் பலோத்காரமாக சிவேந்திர டி சில்வா அவர்கள் இராணுவ தளபதியாக இருந்து பலோத்காரமாக அந்த இடத்திலே கொண்டு வந்து வைத்தார். அதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு போன்ற சிவில் அமைப்புகள் எல்லாம் பாரிய பாரிய போராட்டங்களை நடத்தியது. அப்போ அப்பொழுது இந்த மருத்துவர் அர்ஜுன் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்? அப்பொழுது நீங்கள் உங்களுடைய தொழில் நிலைப்பாட்டை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள். அப்பொழுது உங்களுடைய தமிழ் மக்கள் மத்தியிலே உங்களுக்கான ஒரு அக்கறை ஏற்படவில்லை. ஆனால் இந்த சாவச்சேரியில் இடம்பெற்ற அந்த மருத்துவமனை பிரச்சனை இன்னும் நீங்களே கூறினீர்கள், இருபத்தி நாலு வழக்குகள் உங்களுக்கு தொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று. உங்களுடைய தனிப்பட்ட கோபங்கள் சாபங்கள் இந்த ஊடக நிறுவனத்துக்கு, Thinappuyal ஊடக நிறுவனத்துக்கு இல்லை. இருந்தும் நாம் சில விமர்சனங்களை முன்வைப்பதனால் இதிலே ஒரு தெளிவாக அரசாங்கத்தோடு நீங்கள் மோத வேண்டுமாக இருந்தால் மோதிக்கொள்ளுங்கள். பல இடங்களிலே நீங்கள் மோதி இருக்கிறீர்கள், வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் உங்களை நான் சிறைச்சாலையில், வவுனியா சிறைச்சாலையில் கூட சந்தித்து பேசியிருக்கின்றேன், பல விடயங்கள் பேசியிருக்கின்றேன். அதிலே நீங்கள் வெளியிலே போகின்ற பொழுது நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்தல் போட்டியிட்டு வென்று வருவேன் என்று கூட ஒரு வாக்குறுதியை கொடுத்து விட்டு நீங்கள் சென்றிருந்தீர்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அங்கே அங்கேயும் பல அரசியல் தர்க்கங்கள் அதற்குள்ளே இடம்பெற்றது சுவாரஸ்யமாகத்தான். இருந்தும் நீங்கள் அந்த சிறை கூண்டுக்குள்ளே எப்படி இருந்தீர்கள், எப்படி நடந்தீர்கள், எப்படி விமர்சனங்களை முன்வைத்தீர்கள், வேறு அரசியல்வாதிகள் இங்கு வந்து இருப்பார்களா என்று கூட முன்வைத்தீர்கள். ஆனால் பல அரசியல்வாதிகள், பல தமிழ் அரசியல் தலைவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பது நீங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் பயங்கரவாத தடை சட்டத்திலும் பல அரசியல்வாதிகள் இருந்திருக்கின்றார்கள். இதிலே என்ன விடயத்தை கூற வருகின்றேன் என்றால், நாம் எமது ஏதோ ஒரு நோக்கிலே தமிழினத்திற்காக குரல் கொடுக்கின்றோம். எங்களுடைய அடிப்படையிலே இந்த மதவாதம், இனவாதம், தேசியவாதம் மற்றும் இந்த நில ஆக்கிரமிப்பிலே இந்த பௌத்த சிலைகளை, இந்த மதவாதத்தின் ஊடாக பௌத்த சிலைகளை அங்காங்கே நிறுவுவது போன்ற விடயங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்கின்ற சூழ்நிலையிலே செயற்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு ஜனாதிபதி அந்த இடத்திலே வந்து பேசுகின்ற அந்த சூழ்நிலையிலே இவ்வாறு நாம் எடுத்து கொடுக்கின்ற ஒரு நபராக மருத்துவர் அர்ஜுன் அவர்கள் மாறியிருப்பது என்பது உண்மையில் அது வருத்தப்படத்தக்க விடயம். ஆகவே உங்களுடைய நிலைமைகளை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். தமிழ் மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுப்பதும், மருத்துவமனைகளில் இடம்பெறுகிற ஊழலை பற்றி பேசுவதும், அல்லது இன்னும் பல அரசியல்வாதிகள் ஊழலை பற்றி பேசுவதும் அது உங்களுடைய பாணி, அதை பேசிக்கொண்டு செல்லுங்கள். ஆனால் இந்த தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்கின்ற ஒரு விடயத்தை வருகின்ற பொழுது அதற்கு முரணாக இதுவரை காலமும் அறுபது ஆண்டுகள் ஆக தமிழினத்திற்காக குரல் கொடுத்து வந்த அந்த குரல்கள் வலைகளை எல்லாம் நசுக்கி போராட்ட களங்களை கண்டறியாத நீங்கள் தற்பொழுது வந்து இதனை இப்படி ஒரு ஒரு பானையை போட்டுடைப்பது போன்ற ஒரு ஒரு விடயத்தை செய்வது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. மற்றும் சில கருத்துக்களை பொது வலைத்தளங்களிலே வைக்கின்ற பொழுது அதை ஒரு கௌரவ ரீதியாக வைக்க வேண்டும் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். அதில் சொற்பிரயோகங்களை மிகவும் ஒரு காத்திரமாக சொற்பிரயோகங்களை பயன்படுத்த வேண்டும். பலரும் பார்க்கின்ற ஒரு இடத்திலே அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பாவிப்பது என்பதும் ஒரு ஏற்றுக்கொள்ளப்படாத விடயம். அதிலே அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொதுவாக எடுத்துக்கொண்டால் அவர்கள் இயலாத கட்டத்தில் ஒருவருக்கு கட்டிக்கொள்வது துரோகி அல்லது அரச கைக்கூலி, அரச புலனாய்வு, இப்படி எல்லாம் கதைகளை கட்டிவிடுவது, அதனை வைத்து அரசியல் செய்வது என்பது அது மருத்துவர் அர்ஜுன் அவர்கள் கூறியது போன்று அவர்கள் கூறுவது வழமையானது ஒன்று. இது இன்று நேற்றல்ல, அன்றிலிருந்து அவர்கள் கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள், அது இன்று நேற்றல்ல. ஆகவே அரசியல் விமர்சனங்கள் வேறு வேறு விதங்களாக வந்தாலும் கூட அந்த ஜனாதிபதி அவர்கள் அந்த இடத்திலே வந்து இந்த விடயத்தை கேட்கின்ற பொழுது அல்லது சொல்லுகின்ற பொழுது அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த கருத்தை வைக்கிறார். அவர்கள் அந்த போராட்டத்திலே பல போராட்டத்தை போராடுகின்றார்கள். இப்படிப்பட்ட போராட்டங்களில் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஏனால் இப்படிப்பட்ட போராட்டங்கள் இருக்கின்ற பொழுதுதான் கணிசமான அளவு ஆவது அந்த பௌத்த சிலைகள் யாழ்ப்பாணத்திலே வை வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதைவிட அவர்கள் பலோத்காரமாக அந்த நாவற்குழி பிரதேசத்தில் வைத்திருக்கின்ற இந்த பௌத்த கோவிலை முடிந்தால் மருத்துவர் அர்ஜுன் அவர்கள் இடியுங்கள் அல்லது இடித்து அதனை அழித்து வேறு எமது சைவ கோயில்களை வையுங்கள் அல்லது கிறிஸ்தவ கோயில்களை வையுங்கள். அந்த இடத்திலே தமிழர் பிரதேசத்திலே இது பலோத்காரமாக கொண்டு வைக்கப்பட்டதொன்று நாவற்குழியிலே. அப்பொழுது பாருங்கள் எவ்வளவு ஒரு கவலைக்குரிய விடயம். ஆனால் அதனை இந்த அரசாங்கத்திற்கு ஒரு தாரை வார்த்து கொடுப்பது போன்று சில வார்த்தைகள் பிரயோகங்களை பாய்ப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. நாளைய நாள் சுதந்திர தினம் என்று இடம்பெறுகிறது. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம். இந்த தமிழ் மக்கள் இதனை கரிநாளாக, தமிழ் பேசும் மக்கள் இதனை வருடந்தோறும் கரிநாளாகத்தான் இதனை கொண்டாடுகின்றார்கள். ஏனென்றால் அவ அப்படி இன்றைக்கு சுமந்திரனாக இருக்கலாம் அல்லது டெலோ பிளாட் இபிஆர்ல போன்ற கட்சி தலைவர்களாக இருக்கலாம், அவர்கள் அதனை கரிநாளாகத்தான் கொண்டாடுகிறார்கள். ஆனால் இருந்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலும் ஒரு சிலர் அந்த சுதந்திர தினத்திலே கலந்து கொள்வதற்காக சென்ற கடந்த கால சம்பவங்கள் எல்லாம் இருக்கின்றது. எதுவாறாக இருப்பினும் இந்த அரசியலுடைய நிலைப்பாடுகள் எப்படி செல்ல வேண்டும், எவ்வாறு செல்ல வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு எழுந்த வானத்திலே அரசாங்கத்துடன் சண்டை பிடிக்கலாம் போன்ற விடயங்களை பல விடயங்களை செய்யலாம். என்றால் மருத்துவர் அர்ஜுன் அவர்களுக்கு தெரிய வேண்டும், உங்களுடைய தகப்பனார் எப்படி தமிழர் விடுதலை புலிகளுடனான ஒரு நட்புறவை வைத்திருந்தார் என்பதும், அவர் எப்படி இருந்தார் என்பதும், காவல்துறையில் செயற்படுகிற பொழுது எப்படி செயற்பட்டார் என்ற விடயங்களையும் உங்களுக்கு தெரிய வேண்டும். ஆகவே யாரையும் இதிலே தாக்குவதற்காகவோ பழிவாங்குவதற்காகவோ Thinappuyal ஊடக நிறுவனம் செயற்பட்டது கிடையாது. பொதுவாக இப்பேற்பட்ட விடயங்கள் இனி வரும் காலங்களிலே தெரிவிக்கப்படுகின்ற பொழுது உங்களால் அதை செய்ய முடியாது இருந்தால் அதிலிருந்து நீங்கள் ஒதுங்கிக் கொள்வது என்பது சாலை சிறந்தது. ஆனால் கூச்சலிட்டு கூக்குரலிட்டு எதிர்மறையாக கதைத்து உங்களுடைய அரசியலை நீங்கள் கொண்டு செல்வதற்காக இப்படி நடந்து கொள்ளலாம். ஆனால் நீண்ட காலம் அந்த அரசியல் செல்ல முடியாது என்பது நாம் கண்ட அரசியலிலே நிதர்சனமான உண்மை. என்றால் இப்படித்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலும் பலர் வந்தார்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் வந்தார்கள், அதாவது சுயேட்சை குழுக்களில் வந்தார்கள். நாற்பத்தி எட்டு சுயேட்சை குழுக்கள் போட்டியிட்டன. இந்த தமிழ் மக்களுடைய போராட்டத்தை சிதைப்பதற்கான நடவடிக்கைகளிலே அரச புலனாய்வாளர்களால் வடபகுதியிலே களமிறக்கப்பட்டிருந்தார்கள். அதனையெல்லாம் எமது ஊடக நிறுவனம் அல்லது எமது ஊடகம் மிகவும் வன்மையாக கண்டித்து மக்களுக்கு அதனை எடுத்து சென்று பல விடயங்களை மேற்கொண்டிருந்தது. தேர்தல் இடம்பெறுகிற காலகட்டத்திலும் கூட சிறைச்சாலை சிறைவாசம் அனுபவித்த காரணமாக நாம் அந்த மக்களுக்கு எமது குரலை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு துர்ப்பாக்கியமான சூழல் ஏற்பட்டிருந்தது. ஆனால் மீண்டும் இந்த சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே எங்களால் அதில் சும்மா இருக்க முடியவில்லை. காரணம் என்னவென்றால், ஒரு கூட இருப்பவர்களே நமக்கு குழி பறிக்கின்றதான ஒரு சூழல் தொடர்ந்தும் எமது இந்த ஒரு தாயகம் தேசியம் சுயநிர்ணய உரிமைக்கான போராட்டத்திலே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. தொடர்ந்தும் இவ்வாறான ஒரு நிலைப்பாடு ஏற்படுமாக இருந்தால் இந்த நாட்டிலே மீண்டும் ஒரு ஆயுதம் ஏந்தி போராடுகிற ஒரு சூழல், ஒரு கலாச்சாரம் உருவாக்கப்படும் என்பதிலும் மாற்றுக்கருத்தில்லை என்பதை மருத்துவர் அர்ஜுன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதாவது கோமாளித்தனமாக பேசுகின்றீர்கள் அல்லது இவ்வாறான விமர்சனங்கள் உங்களுக்கு முன்வைக்கப்பட்டாலும் அது உங்களுக்கு ஒரு மைல்கல்லாக இருந்தால் நீங்கள் அது உங்களுடைய அரசியலை கொண்டு செல்லலாம், அதில் மாற்றுக்கருத்தில்லை. ஆனால் இப்படிப்பட்ட விடயங்கள் வருகின்ற பொழுது காணி சுவீகரிப்பு, பௌத்த சிலைகள் அமைத்தல் போன்ற விடயங்களை சிங்கள திணிப்பு வருகின்ற பொழுது அதற்கு அதற்கு எதிர்மறையாக ஒரு தமிழ் தரப்போடு சேர்ந்து நீங்களும் ஒரு முண்டிக் கொள்வது, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு நீங்கள் தனிப்பட்ட கோபம் இருந்தால் அவர்களோடு தனிப்பட்ட ரீதியாக திறந்த வழியிலே இவ்வாறு பேசி ஒரு குழப்பத்தை விளைவிப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்பதை கூறிக்கொண்டு இன்றைய தினப்புயல் களம் விடைபெற்றுக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.